லைவ் அப்டேட்டு லைவில் 3 தரமான சம்பவம் நடந்துச்சு. முதல் சம்பவம் வந்து இதுதான். சாச்சனாதேவி வந்து கதறி கதறி அழுகுது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னொரு சம்பவம் வந்து சத்யாவும் ஜெஃப்ரி வந்து உள்ளே வர்றாங்க. உள்ளே வரங்குள்ளேயே வந்து விஷாலுக்கு அர்ணவுக்கு ஒரு சண்டை வருது. அது என்ன சண்டைன்னு பார்க்கலாம். அடுத்து வந்து ஜெஃப்ரியும் சத்யா உள்ளே வந்து அர்ணவ் ரொம்ப கார்னர் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் Soundharya அவர்களும் முத்துக்குமரனும் அதை பற்றி பேசாத அப்படின்னு சொல்லி இந்த 3 சம்பவம் நடந்திருக்குது. இதில் ஃபஸ்ட்டு சம்பவம் இந்த படத்தை பாருங்கள். நம்ம சாச்சமாதேவி வந்து கதறி கதறி அழுகுறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி என்ன கேட்டிங்கன்னா நான் ஒரு லைன்லேயே வந்து முடிச்சிருவேன். Soundharyaவுடைய கர்மா தான். Soundharya வந்து இவங்கெல்லாம் புட்டன் பண்ணலாம் வீழ்த்தலாம் அப்படின்னு சொல்லி இவங்க பேசினாங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து முதலில் வந்து வர்ஷினி அழுக, அப்புறம் ரவீந்தர் அழுக, அப்புறம் சுனிதா அழுக, இன்றைக்கி வந்து Sachana அழுகுறாங்க. இவங்க 3 பேர் சொன்ன காரணம் Soundharya அழுது சிம்பத்தி ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி 4 பேருமே. அப்போது 4 பேர்த்துக்குமே என்னாச்சு, கர்மா வந்து திருப்பி கொடுத்து அதனால தான் அழுகுது. அது சொன்ன காரணம் என்ன அப்படின்னா இந்த மாதிரி Soundharya அக்கா காலில் சொல்கிறாங்க, அவங்க வந்து ஒரு மலை ஏறுறாங்களாமா, அந்த அவங்களுடைய வளர்ச்சி பிடிக்காம தான் நம்ம அவங்கள புட்டோன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி Soundharya அக்கா காலில் சொன்னாங்கல்ல, அது வந்து எனக்கு ரொம்ப கேட்டாது அப்படின்னு சொல்லி ஒரு உப்பு சப்பு இல்லாத காரணத்தை சொல்லி இது சிம்பத்தி கிரியேட் பண்ணுறதுக்காக ஒரு கேவலமாக அழுகுதுன்னு வைங்களேன். இது ஒரு கண்டென்ட்டு. அடுத்து வந்து பாருங்கள், அதான் இந்த படத்தை பாருங்கள். சத்யா அவர்களும் ஜெஃப்ரி உள்ளே வராங்க. அப்போ அருணா விஷால்கிட்ட என்ன சொல்கிறா அப்படின்னா அடுத்த அசின் தான் வருவான் அப்படின்னு சொன்னோன்னே அப்போ உனக்கு ஹாப்பி, அசின் அடுத்து உள்ளே வருவாங்க அப்படின்னோடனே உனக்கு ஹாப்பின்னு சொல்லி அருணாவை சொல்ல உடனே விஷாலுக்கு வந்து டென்ஷன் ஆயிடுச்சு. அதை எப்படி நீ சொல்லலாம் அப்படிங்க, நான் இங்கே கண்டஸ்டண்ட்டு, அதை நீ எப்படி தான் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து ஒரு சலசலப்பு வந்து அதிகமாகிடுச்சு. ஆமாம் நான் சொல்ல தான் செய்வேன், ஆமாடா நான் சொல்லுவேன்டா, நீ ஏன்டா சொன்ன, அசின் அடுத்து அசிக்கா வந்துட்டா அடுத்து அசின் தான் சொல்கிற மாடுலேஷன் ஒன்று இருக்குல்ல, அது வந்து ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு வைங்களேன் அந்த சண்டை. அப்புறம் அதுக்கப்புறம் மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா இவங்க வந்த உடனே வந்து கொஞ்சம் இதாக தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அருணை வந்து டார்கெட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி பட்டை சட்டனை கழட்டி விடு அப்படின்னோடனே சத்யா திருப்பி வந்து முழு சட்டையை பட்டனை வந்து அவுத்து விட்டுறாப்புல. அதுக்கப்புறம் ஜெஃப்ரி வந்து தடவல் அதெல்லாம் வந்து எங்கள் அம்மா கேட்கணுன்னாங்க வைக்கணுன்னாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா பேசிகிட்டு இருக்கும்போது Soundharyaலாம் எழுந்திரிச்சு அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நீங்களும் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னால் கூட ஜெஃப்ரியும் சத்யாவும் கேட்கல. எல்லாம் மீறி அருணை வந்து விமர்சித்தாங்க. அது மக்கள் கேட்குற கேள்வி. எனக்கு மக்கள்லாம் இன்ஸ்டாகிராமில் இதில் எல்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க, உள்ளே போனீங்கன்னா அதெல்லாம் கேளுங்க அப்படின்னு சொல்லி அதனால தான் கேட்டேன்னு அவன் ஒரு பக்கம் முடிச்சிட்டான். அப்புறம் எல்லோரும் பார்த்துட்டு அவன் வந்து பண்ணாதீங்க வேண்டாம், அவங்க பண்ண மாதிரி நீங்களும் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனாலும் ஜெஃப்ரி கொஞ்சம் லைட்டாக வந்து எல்லாம் மீறி வயசுக்கு தான் மரியாதை, உடம்புக்கெலாம் மரியாதை இல்லை, ஏன் வந்து ட்ரிம் பண்ணலையா, அருணவும் அழகை பற்றி சரி வேண்டாம் நம்ம பர்சனலாக பேச வேண்டாம்னு வைங்களேன். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.